Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே, latchiyam house channel மூலமாக இந்த வீடியோ பதிவு பண்ணல முதல் முடிச்சு கொள்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். வாங்க, இன்றைக்கி புதிய வீட்டு மனையை பற்றி பார்க்கலாம். ஸ்ரீ மகாலட்சுமி நகர். ஸ்ரீ மகாலட்சுமி நகர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாடிப்பட்டியில் தாதாம்பட்டி கிராமத்தில் விராலிப்பட்டி சாலையில் இந்த மகாலட்சுமி நகர் அமைச்சிருக்கிறாங்க. ஸ்ரீ மகாலட்சுமி நகரில் என்னென்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னாக்கா, டிடிசிபி அப்ரூவோடு இருக்குது. அதுவும் மெயின் ரோட்டில் பைபாஸ் ஃபோர்வேலேருந்து 200 மீட்டரில் இந்த ஸ்ரீ மகாலட்சுமி நகரை அமைச்சிருக்கிறாங்க. ஸ்ரீ மகாலட்சுமி நகரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்டு மனையாக 2 சென்டுலேருந்து 4 சென்டு, 5 சென்டு, 7 சென்டு, 9 சென்டுன்னு நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டடி மனையை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுவும் கம்மியான விலையில் ஸ்ரீ மகாலட்சுமி நகர் ஒரு ஒரு பிளாட்டும் கொடுக்குறாங்க. ஒரு சென்டோட ரேட்டு பார்த்திங்கன்னா 2.5 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அது டிடிசிபி அப்ரூவோட 2.5 லட்சத்துக்கு கிடைக்கிறது மிக பெரிது. நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி நகரில் பார்த்திங்கன்னா உடனே வீடு கட்டுறதுக்கு கரண்ட் வசதியோடு ரெடியாக இருக்குது. இபி வயர்லாம் இழுத்து வச்சுருக்கிறாங்க. உடனடியாக நம்ம வீடு கட்டுற வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு தடவை நம்ம ஸ்ரீ மகாலட்சுமி நகருக்கு வந்து பாருங்கள். பிளாட்டு பார்த்திங்கன்னா வெறும் 102 பிளாட்டு தான் போட்டிருக்காங்க. அதுலேயும் 30 பிளாட் வரைக்கும் கொடுத்துட்டாங்கன்னு கொஞ்சம் பிளாட்டுக்கு தான் இருக்குது. அதனால் ஸ்ரீ மகாலட்சுமி நகருக்கு ஒரு தடவை வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீட்டு மனை வாங்குறதுக்கு உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். வந்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக நம்புகிறோம். நன்றி.